வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சியில் வந்து பார்த்திங்கன்னா 7 கண்டங்களோட பேரை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்ற ஒரு ஈஸியான வழிமுறை தான் வந்து நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வழங்கிக்கொண்டிருப்பது என் சிவகுமார். இது வந்து உங்களுக்கு வழங்குவது யூடியூப் சேனல் tnpsc Spark. இன்றைய திருக்குறள் பார்ப்போம். மனைமாட்சி இல்லாதால்கண் இல்லாதாயின் வாழ்க்கை எனைமாட்சி தாயினும் இல். இல்வாழ்க்கைக்கு தக்க நட்பண்பு மனைவிடம் இல்லையானால் ஒருவனுடைய வாழ்க்கை வேறு எவ்வளவு சிறப்புடையதாயினும் பயனில்லை அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. சரி, அதாவது இதான் வந்து உலக வரைபடம். ஸோ இதுக்கு முன்னாடியே நான் வந்து கிரகங்களை பற்றி உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதாவது 8 கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படிலாம் வந்து கொஷின் கேட்பாங்க, தேவையானது அப்படின்னு சொல்லி. இப்பயும் சரி, இதெல்லாம் வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அதாவது டேரெக்டாக கேட்டாங்கன்னா எல்லாருமே ஆன்சர் பண்ணுருவாங்கன்னு சொல்லிட்டு எப்பயுமே வந்து கொஷின் எடுக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, ட்ரிக்ஸ் வச்சு தான் கேட்பாங்க. அதாவது எது பெருசு, எது சிறுசு, எது நடுவில் வரும், எது சைடில் வரும் அப்படின்ற மாதிரியும் அதை வந்து பொறுத்துகையில் கொடுத்தோம், இல்லைன்னா 4 ஆப்ஷன் கொடுத்தோம், அந்த மாதிரி தான் குழப்பி விட்டு கேட்பாங்க. சரிதா? அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிப்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இதுவாக பாருங்கள். ஏன்னா வந்து இது ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ஈஸியாக இருக்க முடியுமோ அதுக்காக உருவாக்குனது தான். சரி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா இதான் வந்து உலக வரைபடம், நமக்கே தெரிஞ்ச விஷயந்தான். மோஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஜாகிரஃபிலாம் மேப்பில் படிச்சா தான் வந்து ஈஸியாக புரியும். ஸோ இங்கே வந்து பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆசியா தான் வந்து ரொம்ப பெரிய ஒரு கண்டம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிரிக்கா. ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வட அமெரிக்கா. ஸோ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஆசியா தான் பெருசு, நமக்கே தெரியும். அடுத்தது வட அமெரிக்கா, சாரி ஆப்பிரிக்கா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வட அமெரிக்கா, அப்புறமா வந்து தென் அமெரிக்கா வரும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஐரோப்பா வரும். சரி, ஐரோப்பாவுக்கு முன்னாடி அண்டார்டிகா வரும், ஐரோப்பா, அடுத்து வந்து லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியா. சரி, இதை வந்து நம்ம வந்து எப்படி வந்து ஞாபகம் வச்சுக்கிறது, எப்படி ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்ற ஒரு ட்ரிக்ஸாக வந்து நீங்கள் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நான் வந்து 3 வீடியோ வந்து அப்லோட் பண்ணிருக்கேன். ஸோ அந்த வீடியோவும் பாருங்கள், வந்து உங்களுக்கு எக்ஸாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வந்து எப்படி வந்து நம்ம கரெக்டாக வரிசையாக ஞாபகம் வச்சுக்கிறது, இதை வரிசையான வந்து பார்த்திங்கன்னா பெருசுலேருந்து சிறுசு கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கணும்.
ஏன்னா ஃபஸ்ட்டு பெருசுலேருந்து சிறுசு கரெக்டாக ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா எந்த ஒரு ஆர்டரில் வந்து உங்களுக்கு கேட்டாலும் சரி, ஸோ நீங்கள் வந்து ஈஸியாக வந்து உங்களால் பதில் சொல்ல முடியும். புரியுதா? ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு ட்ரிக்ஸ் இது பண்ண போகிறேன். ஒருவேளை இந்த ட்ரிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி தலையில கேட்டாங்கன்னா கொஷின் பேப்பரில் உடனே என்ன பண்ணுங்கள், இப்போ 7 கிரகம் இருக்குது, அந்த 7 கிரகத்தை பற்றி ஒரு கொஷின் வருதுன்னா உடனே வேகமாக டப் டப் டப்னு 2 3 4 5ன்னு சொல்லி ஷார்ட்டாக நீங்களே எழுதிருங்க புத்தகம். ஸோ அந்த மாதிரி இது மாதிரி கொடுத்தது, அதுக்கப்புறம் இப்போ கொடுக்குற ட்ரிக்ஸ்லாம் வந்து வேகமாக எழுதிக்கோங்க. அப்படின்னா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது மாதிரி பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், டைம் வந்து உங்களுக்கு ரொம்ப சேவ் ஆகும். ஸோ நீங்கள் வந்து ட்ரிக்ஸ் தெரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு உட்காந்து ஒரு ஒரு விரலாக நீங்கள் கூட்டி கூட்டி பார்த்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், லேட் ஆகிடும். ஸோ ஒரு கொஷினை வந்து நாலு கொஷின் மாதிரி கேட்பாங்க. புரியுதா? இப்போ பொறுத்துக்கெல்லாம் வந்து பார்ப்பாங்க, என்ன கேட்பாங்கன்னா 4 கிரகம் இந்த பக்கம் கொடுத்துருவாங்க, எத்தனாவதுன்னு சைடில் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா 7 கண்டங்களும் அதை வந்து எத்தனாவது வரிசையில் வருதுன்ற மாதிரியும் கேட்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த டைமில் உட்காந்து நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. உடனே என்ன பண்ணணும், கொஷின் பேப்பரில் எடுத்து எழுத ஆரம்பிச்சிடணும். ஓகே, 1 2 3 4 அப்படின்னு எழுத ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டைம் ரொம்ப சேவ் ஆகும். அடுத்த கொஷினுக்கு உங்களுக்கு நேரம் பத்தும். ஓகேவா? ஸோ அதான் வந்து இந்த ட்ரிக்ஸு. ஸோ இப்போ வந்து பார்ப்போம் என்னென்ன ட்ரிக்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஓகே, அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படம் இமேஜ் போட்டிருக்கேன். ஸோ இதை பார்த்த உடனே இதாகிடாதீங்க, என்னப்பா இது ஒரு வேளை மூவி ஏதாவது ரிவ்யூ பண்ணுறாரா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி ஒருவேளை சிம்பு ஃபேனாக இருப்பாரா, இல்லை ஒருவேளை விஜயகாந்த் ஃபேனாக இருப்பாரா அப்படின்லாம் கிடையாது. ஸோ இந்த ட்ரிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இவங்களாம் வந்து ரொம்ப உபயோகமாக இருக்காங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக வந்து நம்ம வந்து சினிமாலாம் வந்து நம்ம ரொம்ப ஆர்வம் இருக்கும் யாராக இருந்தாலும் சரி. ஏன்னா எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு எப்படியும் ஒரு 4-5 படமாச்சும் கண்டிப்பாக பார்த்துருவாங்க. அதே மாதிரி சம்டைம்ஸ் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்களாம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே படம்லாம் பார்ப்பாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஏன்னா உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்லாம் வந்து இதுதான். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்தில் வந்து நம்ம மினிமம் யூஸ் பண்ணோம்னா நமக்கு ஈஸியாக வந்து மண்டல ஏறிடும். புரியுதா? அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்களாம் வந்து தேவைப்படுறாங்க. சரி, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க போகிறது அன்பானவன், அடங்காதவன், வல்லவன், தென்னவன், அசராதவன், 5 குணங்கள், அறிவானவன். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மலான விஷயம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கும். புரியுதா? அதாவது அன்பானவன், இங்கே வந்து அசராதவன், அப்புறமா அடங்காதவன் அப்படின்னு நீங்கள் போட்டிருக்காங்க. பட் ஆனால் நம்ம ட்ரிக்ஸை பொறுத்த வரைக்கும் அதை கரெக்டாக வாட்ச் பண்ணுங்கள். நமக்கு படம் முக்கியம் கிடையாது, ட்ரிக்ஸ் தான் முக்கியம். சரியா? ஸோ நான் ஃபஸ்ட்டு நான் கொடுத்துருக்கேன் அன்பானவன் கொடுத்துருக்கேன், அடுத்தது அடங்காதவன் கொடுத்துருக்கேன், அதுக்கப்புறமா வந்து நடுவில் 2 கொடுத்துருக்குறேன். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து அசராதவன்றதை லாஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். புரியுதா? சரி, இது வந்து சும்மா உங்களுக்கு ஜஸ்ட்டு வந்து ஒரு இமேஜ் வந்து சும்மா உங்களுக்காக ஒரு விஷுவலைட்ஸ்க்காக தான் வந்து இது வந்து கொடுத்துருக்கேனே தவிர இதில் வந்து அவ்வளோவா இந்த படம்லாம் நீங்கள் பார்க்கணும்னு அவசியம்லாம் கிடையாது. ஸோ பார்க்குறதுனாலும் உங்கள் இஷ்டம். ஓகே, இப்போ வந்து நமக்கு இது வந்து ட்ரிக்ஸ்குள்ளே போவோம்.
அதாவது ஆசியா வந்து பார்த்திங்கன்னா இந்தியாலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமைதி புறா அப்படின்னு சொன்ன ஒரு ஒரு அற்புதமான ஒரு நாடு. ஏன்னா காந்தி அந்த மாதிரி போன ஒரு அற்புதமான அன்பானவங்களாம் பிறந்த ஒரு ஊர், ஒரு நாடு தான் இந்தியா. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அன்பானவங்களாம் பிறந்தது பார்த்திங்கன்னா ஆசியா கண்டத்தில். இந்தியா எங்கே இருக்குது? ஆசியா கண்டத்தில் இருக்குது. ஸோ நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அப்போ ஆசியா தான் ஃபஸ்ட்டு வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா அடங்காதவன். அதாவது அடங்காதவனுங்க, அடங்காதவங்க ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிரிக்காவில். இது வந்து சும்மா ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக தான், புரியுதா? நான் வந்து யாரையும் திட்டுறேன்னு நினச்சிக்காதீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் தான், புரியுதா? ஸோ அப்போ நான் அன்பானவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் இருக்காங்க, அடங்காதவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிரிக்காவில் இருக்காங்க, புரியுதா? ஸோ காந்தியை கூட என்ன பண்ணாங்க, ட்ரெயினில் தான் தள்ளி விட்டாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் ஏகப்பட்ட இன்சிடென்ட் இருக்குது. ஸோ அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். அன்பானவனா இந்தியா ஆசியா ஞாபகம் வச்சுக்கோங்க, அடங்காதவனா வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிரிக்கா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வல்லவன். வல்லவன் யார்? ஸோ இவர் நடித்த படம் தான். ஸோ அதனால் சிம்பு இவர் நடித்த படம் தான். ஸோ வல்லவன்னா வட அமெரிக்கா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ஃபஸ்ட்டு வருது பார்த்திங்கன்னா வா வா வல்லவன். அப்போ வல்லவன்னா வட அமெரிக்கா வச்சுக்கோங்க. உண்மையாலுமே வல்லவன் தான் அவன், நமக்கே தெரியும் என்னென்னலாம் பண்ணுறாப்புல, ஹாலிவுட்லேருந்து எல்லாத்தையும் அங்கே ஒரு தான் வச்சுருக்காப்புல. ஸோ அமெரிக்கானா நமக்கே தெரியும். ஸோ வல்லவர். அப்புறம் தென்னவன். தென்னவன் நமக்கு தெரியும், கேப்டன் அவர் தான் வந்து தென்னவன் அப்படின்னு சொல்லி. தென்னவன் நம்ம தென் அமெரிக்கா ஞாபகம் வச்சுக்கணும். வல்லவன்னா வட அமெரிக்கா, தென்னவன்னா தென் அமெரிக்கா, புரியுதா? அடுத்தது அசராதவன் அண்டார்டிகா. அது என்ன அசராதவன் அண்டார்டிகா? பனியிலேருந்து அசராதவன்லாம், பனியை கண்டு அசராதவன் தான் வந்து பார்த்திங்கன்னா அண்டார்டிகாவில் இருப்பான். ஏன்னா அங்கே அவ்வளோ குளிர் இருக்கும், புரியுதா? அதில் வந்து அசராதவன் தான் வந்து அங்கே இருக்க முடியும். அதனால வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, புரியுதா? அசராதவன் அண்டார்டிகாவில் இருப்பான், அன்பானவன் ஆசியாவில் இருப்பான், அடங்காதவன் ஆப்பிரிக்காவில் இருப்பான், வல்லவன் வட அமெரிக்காவில் இருப்பான், தென்னவன் தென் அமெரிக்காவில் இருப்பான், அசராதவன் அண்டார்டிகாவில் இருப்பான். புரிஞ்சுதா? இந்த 5 வச்சுனாலே அடுத்த ரெண்டும் ஈஸியாக இருந்தான். அதாவது இந்த 5 குணங்களும் எப்படி? அன்பானவன், அடங்காதவன், வல்லவன், தென்னவன், அசராதவன், இதையெல்லாம் சேர்ந்தவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருக்கானுங்கன்னா அது ஐரோப்பாவில் தான். அது எப்படி ஐரோப்பாவில்? லண்டன் தெரியும் நமக்கு, பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்துச்சு, பல நாடை பிடிச்சி போட்டாங்க, பல இடத்த ஆண்டாங்க, பல விஷயங்களை கொள்ளையடிச்சாங்க, எல்லா விஷயத்தையும் நம்ம படிச்சிருக்கிறோம். அதனால் இந்த எல்லா குணமும் கொண்ட ஒரே இடம் தான் ஐரோப்பா தான், புரியுதா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த 5 குணங்களை தான் வந்து நம்ம ஐரோப்பா. ஸோ 5ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? இந்த 5 குணமும் வந்து பார்த்திங்கன்னா யார்கிட்ட இருக்குது? ஐரோப்பா கிட்ட இருக்குது. அதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த 5 குணங்கள், சரியா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அறிவானவன்.
அறிவானவன். இந்த அறிவானவன் எங்கே இருக்கான்னா ஆஸ்திரேலியாவில் இருக்கான். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இவ்வளோதாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். பட் ஆனால் வந்து இது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா வந்து குழம்பிடக்கூடாது. என்னப்பா இது படம் இந்த மாதிரி இருக்குது அந்த மாதிரி இருக்குது அப்படின்லாம் குழம்பக்கூடாது. அதனால தான் வந்து உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லிட்டேன். அன்பானவன், அடங்காதவன், வல்லவன், தென்னவன், அந்த அந்த நாடோட கேரக்டரோட வந்து இதெல்லாம் பொருந்தும் ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மேட்ச் ஆகும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்க முடியும். சரியா? ஆஸ்திரேலியா அறிவானவன் அப்படின்னும் போது உங்களுக்கு புரிஞ்சிடும், சரி இவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்னாச்சு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக புரிஞ்சிடும். அன்பானவன், அடங்காதவன். அன்பானவனா ஆசியா, அடங்காதவனா ஆப்பிரிக்கா, வல்லவனா வட அமெரிக்கா, தென்னவனா தென் அமெரிக்கா, அசராதவனா அண்டார்டிகா, 5 குணங்களும் கொண்டவன் ஐரோப்பாக்காரன், அப்புறம் அறிவானவன் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா. சரி, இப்போ நம்ம பழைய இதுக்கு போவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அன்பானவன் இருக்காப்புல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடங்காதவர் இங்கே இருக்கிறாப்புல. அடுத்தது வல்லவன் வட அமெரிக்காவில் இருக்காப்புல. இது அமெரிக்கா, USA. அடுத்தது தென்னவன் தென் அமெரிக்காவில் இருக்காப்புல. புரிஞ்சுதா? அடுத்தது யார்? இப்போ யார்? அசராதவன். அசராதவன் வந்து பார்த்தீங்கன்னா அண்டார்டிகாவில் இருக்கார். இந்த 5 குணங்களும் கொண்டவன் ஐரோப்பாவில் இருக்காப்புல. புரியுதா? அடுத்தது ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா அன்பானவன் வந்து ஆஸ்திரேலியா இருக்காப்புல. அவ்வளோதாங்க. இதை நீங்கள் வந்து கரெக்டாக ஞாபகம் வச்சுட்டாலே போதும். உங்களுக்கு வந்து ஈஸியாக நீங்கள் அந்த லைன் வைஸ் வந்து ஈஸியாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இது வந்து எப்போயுமே வந்து உங்களுக்கு மறக்கவே மறக்காது. அதே மாதிரி கரெக்டாக அந்த ஆர்டர் வைஸும் நீங்கள் கரெக்டாக உங்களால் சொல்ல முடியும். அதுதான் வந்து இந்த சிம்பிள் ஷார்ட்கட். ஸோ இது நீங்கள் தெரிஞ்சாலே போதும், உங்களால் ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்க முடியும். ஸோ இந்த வீடியோவை வந்து நீங்கள் 2-3 தடவை கேளுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து புரியும். ஏன் 2-3 தடவை கேட்க சொல்லணும்னா, இதை வந்து உங்களுக்கு நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டால் தான் வந்து அடுத்து வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வந்து ஒரு ப்ராக்டிஸ்லேயே இருக்கணும். புரியுதா? ஸோ வந்து ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் படிச்சுட்டு உடனே விட்டுறக்கூடாது. அந்த மாதிரி விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸாம் டைமில் போய்ட்டு நீங்கள் இதை யோசிச்சிங்கன்னா ஐயோ ஏதோ வருமே வருமேன்னு சொல்லி அவர் தப்பு தப்பாக பண்ண முடியும். இதில் வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க அடிக்கடி. புரியுதா? பார்த்துட்டாலே போதும், இது கரெக்டாக வந்து மைண்ட் நின்றும். ஓகே, நம்மள இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதான் நம்ம யூடியூப் சேனலோட சேனல் லிங்க்கு. இதான் வந்து நோட்டிஃபிகேஷன் பார். இதை வந்து ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா எல்லா வீடியோவும் உங்கள் மொபைல்லேயே வந்து அப்டேட் ஆகும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ் யூஸ் பண்ணுங்கள். இதான் நம்ம ஃபேஸ்புக் ஐடி. இதில் வந்து ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுங்க. ஆல்வேஸ் பி ஹாப்பி, எப்பவுமே சந்தோஷமாக இருங்க. உங்களை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். அது வரையும் நன்றி நன்றி நன்றி.